வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஏப்ரல் மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவரே என்ன வாக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்க போறீங்க, இந்த மாதம் எப்படி எங்களை நடத்த போறீங்க என்று தேவ சந்நிதியில காத்திருக்கும் பொழுது தேவன் கொடுத்த வார்த்தை தான் சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதக்காரனாகிய தாவீது அவர் சொல்லக்கூடிய காரியம்தான், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் என்று சொல்லுகிறார். இன்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, நீங்களும் ஒருவேளை இந்த மூன்று மாதங்கள் எப்படியோ அடித்து பிடித்து கடந்து வந்திருக்கலாம், அநேக புலம்பல்களோடு வந்திருக்கலாம். ஆண்டவர் எனக்கு பண்ணின வாக்கு நடக்கலையே, அல்லது பொருளாதார ரீதியில நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, இருக்க இருக்க பின்தங்கி போய் கொண்டிருக்கிறேனே, தொழிலும் இருக்க இருக்க பின்தங்கி போய் கொண்டிருக்கிறதே, ஆசீர்வாதம் வரவில்லையே, குடும்பத்துல பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறதே, போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறதே, தனிமையான வாழ்க்கை அல்லது கண்ணீரான வாழ்க்கை தான் வந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டு காணப்பட்டு கொண்டு இருக்கலாம். அப்படி இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதம் என்ன வாக்கு பண்ணுகிறார் என்றால், உன் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். இந்த வாக்கை பிடித்துக் கொண்டு என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவேன்னு சொன்னீங்கல்ல, என் புலம்பலை மாற்றுவதற்காக உமக்கு சோத்திரம், உமக்கு நன்றி என்று சொல்லி துதிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு தேவன் கொடுத்த வாக்கு, இந்த வருடம் உங்களுக்கு தேவன் கொடுத்த வசனம், இந்த வருடம் தேவன் உங்களுக்கு கொடுத்த promise எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன் புலம்பலை இனி ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். இந்த வருடம் இதுவரைக்கும் நீ இறங்கினவனாக காணப்பட்டிருக்கலாம், எல்லாத்திலையும் நஷ்டமாக காணப்பட்டிருக்கலாம், எடுத்த காரியத்துல தோல்வி மட்டும் வந்து கொண்டு இருந்திருக்கலாம். அப்படி இருந்து அதன் நிமித்தம் நீ புலம்பிக் கொண்டும் வேதனைப்பட்டுக் கொண்டும் மன அழுத்தத்தோடும் இருந்திருக்கலாம். இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு சொல்லுகிறார், உன் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ண போகிறார். அவர் சந்நிதியில சொல்லுங்க, ஆண்டவரே நான் புலம்புனது தவறுதான், நான் புலம்புனதுதான், என்னை மன்னிங்கப்பா, என் புலம்பலை ஆனந்த களிப்பா மாற்றுங்க ஆண்டவரே. இந்த வாக்கு தத்தத்தின்படியே நிறைவேறட்டும் என்று சொல்லுங்க. இந்த வாக்கை விசுவாசிங்க. நீ விசுவாசிக்கும் பொழுதுதான் பெற்றுக் கொள்வாய். நீ விசுவாசித்து அவருடைய வார்த்தைப்படி நடக்கும் பொழுதுதான் நீ சுதந்திரித்துக் கொள்வாய். எனக்கு பிரியமானவர்களே, தாவீது சொல்லுகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீரேனே. அப்ப அவர் எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில புலம்பி இருந்திருப்பார். அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். அதே போல் நீ உனக்கும் எல்லாவற்றையும் கொடுத்து உன் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.